பக்தர்களின் கோரிக்கையை பைரவரிடம் கேட்டருளும் கந்தசுவாமி! செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூரில் அமைந்துள்ளது திருப்புகழில் பாடப்பட்ட கந்தசுவாமி திருக்கோவில். மிகவும் தொன்மை வாய்ந்த இத்திருத்தலத்தில் முருகன் கந்தசுவாமியாக வள்ளி தெய்வானையுடன் நமக்கு அருள்புரிகிறார். சிவபெருமானின் சேய் ஆன முருகப்பெருமான் இங்கு அருள்பாலிப்பதால் இவ்வூர் சேயூர் என பெயர் பெற்றது. நாளடைவில் மருவி செய்யூர் என்று ஆனது. இதனால் இங்கு வந்து வணங்குபவர்களுக்கு சேய் குழந்தை வரம் உறுதியாக கிடைக்கும் என்கிறார்கள். தல வரலாறு. சூரபத்மன் என்ற அசுரன் சிவபெருமானை வேண்டி தவம் இயற்றி, தங்களால் கூட எனக்கு மரணம் நிகழக் கூடாது என்னும் வரத்தைப் பெற்றான். இப்படி சாகாவரம் கிடைக்கப் பெற்ற சூரபத்மன் தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தினான். திருமால், பிரம்மன், இந்திரன் முதலானோர் இதுகுறித்து சிவபெருமானிடம் முறையிட்டனர். சிவபெருமான் தன் நெற்றிக்கண்ணில் இருந்து ஆறு திருப்பொறிகளை உருவாக்க அவை சரவணப் பொய்கையில் இணைந்து ஆறு முகங்களோடு 12 கரங்களோடு முருகப்பெருமான் அவதாரமாக திகழ்ந்தது. முருகப்பெருமான் நில மார்க்கத்தில் திருப்பரங்குன்றத்திலும், ஆகாய மார்க்கத்தில் திருப்போரூரிலும், கடல் மார்க்கத்தில் திருச்செந்தூரிலும் அசுரர்களுடன் போரிட்டார். சிங்கமுகாசுரனை வென்று சிங்கமாக மாறி அம்பிகைக்கு வாகனமாகினார். தாரகாசுரனை வென்று யானையாக மாறி அய்யனாருக்கு வாகனமாகினார். இதனால் ஆத்திரமடைந்த சூரபத்மன் பல மாயைகளை உருவாக்கி முருகப்பெருமானுக்கு எதிராக போர் தொடுத்தான். இறுதியாக மாமர வடிவத்தில் கடலில் நின்று உமாதேவியார் வழங்கிய வேலை தியானித்து எய்தார் முருகப்பெருமான். மாமரம் இரண்டு கூறுகளாயின. அவற்றில் ஒன்று மயிலாகவும் மற்றொன்று சேவலாகவும் ஆயின. மயிலை தனது வாகனமாகவும் சேவலை தனது கொடியிலும் அமைத்துக் கொண்டார். இவ்வாறு சூரபத்மன் மாறிய நாள் சஷ்டியாகும். சூரபத்மன் முதலான அசுரர்களை போரில் வெற்றி கொள்ள முருகப்பெருமானுக்கு உதவிய பைரவரின் பூத வேதாள கணங்கள் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோடு வீற்றிருக்கும் திருக்கோலத்தில் காண விரும்பி பைரவரிடம் கோரிக்கை வைத்தார். அந்த கோரிக்கையை முருகப்பெருமானிடம் தெரிவித்தார் பைரவர். இதை ஏற்ற முருகப்பெருமான் பைரவரிடம் யாம் சேயூர் எனும் பதியில் தினமும் ஈசனை ஆராதிக்கவுள்ளோம். பூத வேதாள கணங்கள் அப்பதிக்கு வந்தால் யாம் வள்ளி தெய்வானை சகிதமாக காட்சியளிப்போம் என்று அருளினார். பைரவர் பூத கணங்களை அழைத்துக் கொண்டு சேயூர் வந்து தரிசனம் பெற்றார். சேயூரில் நாள்தோறும் நள்ளிரவில் கந்தசுவாமியும் 27 பூத வேதாள கணங்களும் சோமநாதரை வழிபடுகிறார்கள் என்பது ஐதீகம். கோவில் அமைப்பு. வழக்கமாக சிவத்தலங்களில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர் அல்லது விஷ்ணு, பிரம்மா, சண்டிகேஸ்வரர், துர்க்கை ஆகியோர் கருவறை சுற்றுச்சுவரில் கோஷ்ட தெய்வங்களாக எழுந்தருளி இருப்பார்கள். ஆனால் இக்கோவிலில் விநாயகருக்கு பதிலாக நிருத்த ஸ்கந்தரு தட்சிணாமூர்த்தி கோஷ்டத்தில் பிரம்மா சாஸ்தாவும், விஷ்ணு மாடத்தில் பாலஸ்கந்தரும், பிரம்மாவின் இடத்தில் சிவகுருநாதனும், துர்க்கை இருக்கும் இடத்தில் புலிதரும் வேடர் உருவில் இருக்கும் முருகன் காட்சியளிக்கின்றனர். இங்கிருக்கும் சூரியனும் முருகனின் அம்சமாகவே கருதப்பட்டு குகசூரியன் என்று அழைக்கப்படுகிறார். இப்படி கோஷ்ட தெய்வங்கள் அனைத்தும் சுப்பிரமணிய ரூபங்களில் இருப்பது இக்கோவிலின் தனிச்சிறப்பாகும். கருவறை பிரம்மா மற்றும் விஷ்ணுவால் பாதிக்கப்படுகிறார்கள். இது முருகன் கோவில்களில் ஒரு அசாதாரண அம்சமாகும். திரிபுரசுந்தரி சன்னதியில் இரண்டாவது பிரகாரத்தில் அமைந்துள்ளது. கோவிலின் நுழைவு வாசலுக்கு கோபுரம் கிடையாது. கோவில் தெற்கு நோக்கி அதன் மூலஸ்தானம் கிழக்கு நோக்கியும் உள்ளது. இரண்டு பிரகாரங்களை கொண்ட இக்கோவில் கிழக்கு பகுதி மற்றொன்று நுழைவு வாசல் உள்ளது. கருவறை அர்த்த மண்டபம், மகா மண்டபம் மற்றும் முன் மண்டபம் ஆகியவற்றை கொண்டு சிறப்புடன் திகழ்கிறது. கர்ப்ப கிரகத்தில் மூலவர் கந்தசுவாமியாக வள்ளி தேவயானை சமேதராக நின்று திருக்கோலத்தில் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கின்றார். இருபுறமும் சுவீரன், கஜானனன், துவாரபாலகர்கள் நிற்கிறார்கள். கோவிலின் பிரதான வாசலில் நுழைந்ததும் வெளிப்பிரகாரம் காணப்படுகிறது. இந்த வெளிப்பிரகாரத்தில் இருந்து முன்மண்டபத்துக்கு நுழைந்ததும் இடது பக்கத்தில் சோமநாதர், மீனாட்சியம்மை சன்னதியும் அதன் அருகில் பள்ளியறை இருப்பதையும் காணலாம். இச்சந்நிதியில் முன் நந்தி தேவரும் இருபுறம் பிரம்மாவும் விஷ்ணுவும் காட்சியளிக்கின்றனர். தெற்கு வாசல் மூலமாக உட்பிரகாரத்தை அடைந்து முருகனை தரிசிக்கலாம். மூலஸ்தானத்தை நோக்கி வாரும் வெளிப்பிரகாரத்தில் பலிபீடம், மயில் வாகனம் மற்றும் கொடிமரம் ஆகியவற்றை காணலாம். கொடிமரத்திற்கு பின்னால் ஒரு உயரமான தீபதூண் உள்ளது. கார்த்திகை தீபத்தன்று திருவிழாவின் போது 3 நாட்கள் இந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றப்படுகிறது. கிழக்கு வாசலில் மூலமும் நாம் உட்பிரகாரத்தை தீபாராதனை மண்டபத்தையும் அடையலாம்.